புகைப்படம். இதுவரை கலைஞர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்த நமது முதல்வர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்வர் அவர்களின் விழா சிறப்புரைக்கு முன்னதாக முத்தமிழ் பேரவையின் சார்பில் நன்றி உரை ஆற்றிட பத்மஶ்ரீ கலைமாமணி டாக்டர் சீர்காழி கோ. சிவசிதம்பரம் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பொங்கும் மங்களம் எங்கும் தங்குகின்ற இந்த அருமையான நல்ல மாலை வேளையில் முத்தமிழ் பேரவையின் இசை விழாவினை காண வந்திருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழ் பேரவையின் தலைவர் திரு ராமானுஜம் அவர்களே, துணைத் தலைவர் திரு குணாநிதி அமிர்தம் அவர்களே, கணேஷ் ராமண்ணா பொருளாளர் அவர்களே, இவர்களை எல்லாம் இணைத்து இயக்கி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் முத்தமிழ் பேரவையினை கட்டி காத்து வருகின்ற முத்தமிழ் பேரவையின் போற்றுதலுக்குரிய செயலாளர் இயக்குனர் அமிர்தம் ஐயா அவர்களே, தந்தை பெரியாரின் நெஞ்சுரத்தோடு பேரறிஞர் அண்ணாவின் சொல் திறத்தோடு நெருப்பாற்றில் நீந்தி கரையேற்றிய தமிழர்களை கரையேற்றிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை முத்தமிழறிஞர் பாதையில் அவரின் வழியில் பீடுநடை போட்டு வரும் போற்றுதலுக்குரிய தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அனைவரும் பெருமையாக போற்றுகின்ற மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களே, பல்வேறு கலை பண்பாட்டு நிறுவனங்களை சார்ந்த பெரியோர்களே, அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற நகர்மன்ற பெருமக்களே, ஊடகத்துறை பத்திரிகை பத்திரிகை துறை அன்பர்களே, இந்த நல்ல விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அருமை ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் முத்தமிழ் பேரவையின் சார்பில் எங்களது பணிவன்பான நன்றி கலந்த வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விருது பெற்று அமர்ந்திருக்கின்ற கலைஞர் விருது பெற்ற நடிகர் திரு எம் நாசர் அவர்கள், ராஜரத்னா விருது பெற்றிருக்கின்ற நாதஸ்வர வித்வான் வடுவூர் எஸ் என் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், இயல் செல்வம் பெற்று அமர்ந்திருக்கின்ற திருவாரூர் புலவர் சண்முகவடிவேல் ஐயா அவர்கள், இசை செல்வம் விருது பெற்றிருக்கிற திருமதி காயத்ரி வெங்கட்ராகவன் அவர்கள், நாட்டிய செல்வம் விருது பெற்றிருக்கின்ற திருமதி அனிதா குஹா அவர்கள், நாதஸ்வர செல்வம் விருது பெற்றிருக்கின்ற திருமைஞானம் சகோதரர்கள் T K R Ayyappan, T K R Meenakshi Sundaram அவர்கள், தவில் செல்வம் விருது பெற்றிருக்கின்ற நாங்கூர் என் கே செல்வகணபதி அவர்கள், மிருதங்க செல்வம் விருது பெற்றிருக்கின்ற தஞ்சாவூர் கே முருகபூபதி அவர்கள், தமிழ்தாய் வாழ்த்தினை பாடிய அருமை செல்வங்கள் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை முத்தமிழ் பேரவையின் சார்பில் தெரிவித்துக் கொண்டு, சங்கீத கலாநிதி போற்றுதலுக்குரிய அண்ணன் திருவாரூர் பக்தவத்சலம் அண்ணன் அவர்கள் வழக்கமாக ஆற்றுகின்ற நன்றி உரையை எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றியை உளமாற தெரிவித்துக் கொண்டு, இந்த நல்ல தருணத்தில் பதினெட்டாம் தேதி வரை அற்புதமான கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய் முத்தமிழிலும் ஏற்பாடு செய்திருக்கிறது முத்தமிழ் பேரவை. இவை அனைத்திலும் பெருந்திரளாக ரசிகர்கள் கலந்து கொண்டு வாழ்த்த வேண்டும் என்று முத்தமிழ் பேரவையின் சார்பில் கேட்டுக்கொண்டு உளமார்ந்த நன்றியை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.